Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு 50 பேருக்கு வெண்பொங்கலும் சாம்பாரும் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். காலையிலே ஏதாவது விசேஷ நாட்களில் காலையிலே இந்த டிஃபனுக்கு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு 2 கிலோ அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து வேக வச்சுக்கிடலாம். இப்போ தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 300 ml எண்ணெய் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு 50 கிராம் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 20 கணுகு வத்தல் வந்து காம்பு கிள்ளி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 1 கிலோ தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிடலாம். காய் வந்து இந்த எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 50 கிராம் அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ காய் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். 200 கிராம் அளவுக்கு சாம்பார் பொடியும் ஒரு 25 கிராம் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. மிளகாய் நம்ம கீரி சேர்த்துருக்கோம், அது காரம் அதிகமாக இருக்கும், அதனால் வத்தல் பொடி பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இப்போ சாம்பாருக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள், காய் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் வந்து காயப்பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட காயப்பொடி இல்லை, அதனால் கட்டி காயத்தை கொஞ்சம் நச்சு சேர்த்துக்கிறேன். இப்போ காயெல்லாம் நல்லா கொதித்து முக்கால் வேக்காடு வெந்துடுச்சு. இந்த டைமில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். 50 கிராம் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் ஒரு கொதி வரட்டும். இந்த டைமில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்குறதுக்காண்டி உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா எல்லாம் தள தளன்னு கொதிச்சு வந்துடுச்சு. இந்த டைமில் உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் ஒரு அரைக்கட்டு அளவுக்கு மல்லி இலை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து லேசாக 2 கொதி வந்ததுக்கப்புறமா இறக்கிடலாம். இப்போ வந்து அவ்வளோதான், நம்ம சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதை இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சாம்பாரை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. அருமையாக நம்மளோட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து வெண்பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வந்து இன்றைக்கி 4 கிலோ அளவுக்கு அரிசியும் 1 கிலோ அளவுக்கு பாசிப்பருப்பும் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அந்த இது வந்து இந்த பக்கெட்டுக்கு ஒரு பக்கெட் இருக்குது அரிசி, பருப்பு சேர்த்து 1/4 பக்கெட் இருக்குது. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி 4 பக்கெட் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன்.
என்கிட்ட ஒரு பெரிய அண்டா தான் இருந்துச்சு, அதனால் மறுபடியும் அதே அண்டாவில் ஒரு 4 பக்கெட் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் வெண்பொங்கலுக்கு. இந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரிசி பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இது நல்லா கொலைய வேகட்டும். இப்போ பொங்கல் வந்து நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். இறக்கிட்டு இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் 200 mlக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃபுல்லுமே நெய் சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் 100 கிராம் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. 100 கிராம் சீரகம், 100 கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அது லேசாக பொரியட்டும். 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. எதுவுமே கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம். கலர் சேஞ்ச் ஆகிறதுக்குள்ளே எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சாம்பாரும் வெண்பொங்கலும் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. ஏதாவது விசேஷ நாட்களில் 50 பேருக்கு டிஃபன் செய்யணுன்னா இந்த வெண்பொங்கலும் சாம்பாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய வீடியோவுக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.